எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். கடவுளுடைய வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலுக்கும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவாவுக்கும் வந்தது. என்னவென்று பார்க்கிற பொழுது, இந்த யூத ஜனங்களும் சரி, அந்த அதிபதிகளும் சரி, தரியு ராஜா அரசாண்ட காலத்துல கடவுளுடைய ஆலயத்தை முழுமையாக கட்டாமல் விட்டுவிடுகிறார்கள். எல்லா ஜனங்களும் தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய குடும்பங்களை மட்டுமே பார்க்கிறார்கள். கடவுளுடைய ஆலயம் கட்டுவதற்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று சொல்லி இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த சூழ்நிலையில கடவுளுடைய வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக வருகிறது. ஒரு எச்சரிக்கை தருகிறார். கடவுளுடைய ஆலயத்தை கட்ட நேரம் வரவில்லை என்கிறீர்கள், ஆனால் மச்சுபாவில் உங்கள் வீடை கட்டி அது குடியேறது மட்டும் நேரம் வந்து விட்டதா? அது இன்னொருத்தர் நம்ம பார்க்கணும். அஞ்சாவது வசனத்துல, நீங்க செய்கிறதுனால நிலத்துல விளைச்சல் அதிகமா விளைய செய்யறீங்க, விதை அதிகமா விதைக்கிறீங்க, ஆனா அதை அறுப்பதோ கொஞ்சமாக இருக்குது. நீங்க சாப்பிட்டா கூட உங்களுக்கு திருப்தி இல்லை, குடித்தும் கூட திருப்தி இல்லாத நிலை. நீங்கள் வசனம் தரித்தும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. வேலை செய்து சம்பாதித்தவன் தன்னுடைய சம்பாத்தியத்தை கிழிந்த பையிலே போடுவான். அப்ப இந்த வார்த்தையெல்லாம் கடவுளுடைய ஆலயத்தை கட்டாம விட்டதுனால அந்த யூத ஜனங்களுக்கு வரக்கூடிய காரியங்கள், அவர்கள் அனுபவிக்கின்ற காரியங்கள். இந்த எச்சரிக்கை கொடுத்துவிட்டு அடுத்ததாக சொல்கிறார், நீங்கள் ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி. அப்போ கடவுளுடைய ஆலயம் பாழாய் கிடக்கிறதுனால வாழ்க்கையில திருப்தி இல்லை, தாகத்துக்கு தீர்வு இல்லை, வீடு கட்டினாலும் குடியேற முடியல, சமாதானம் இல்லாத சூழ்நிலை. காரணம், கடவுளுடைய ஆலயம் பாழாய்ப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு கடவுளுடைய ஆலயம் முதலாவது நீங்களும் நாம் தான். நாமே கடவுளுடைய ஆலயமாக இருக்கிறோம். நாம வெளிப்புறமாக எவ்வளவுதான் சிகை அலங்காரம் செய்தா கூட நம்முடைய இருதயம் பாழா இருந்தா நம்முடைய அலங்காரம் வீணாக விருதாக தான் போகும். நம்முடைய இருதயம் கடவுள் வாசம் செய்கிற, கடவுள் இருக்கிற ஒரு புதிய ஆலயமாக, கடவுளுடைய வார்த்தையினால கட்டப்பட்டதாக, தூய ஆவியினால பலப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்ப இந்த நாள்ல பாழாய் கிடக்கிற நம்முடைய இருதயத்தை, பாழாய் இருக்கிற கடவுளின் ஆலயமாகிய நம்மை நாம் கடவுளத்துல ஒப்பு கொடுப்போம்.
இயேசுநாதத்துல பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவோம். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கடவுளுக்குள்ளாக பரிசுத்தமான வாழ்க்கையை வாழுவோம். கடவுள் ஜீவிக்கிற ஜீவியமாக நாம இருப்போம். எனவே நாம் சற்று யோசித்து பார்ப்போம். கடவுளுடைய ஆலயமாகிய நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? கடவுள் வாசம் செய்கிற இடமாக இருக்கிறதா அல்லது பாழா இருக்கிறதா என்று சொல்லி சற்று யோசித்து பார்ப்போம். அப்படியாக நாம் வேதத்தில் பார்க்கிற பொழுது ஆகாய் முதலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது: என் வீடு பாழாய் கிடக்கிறது, நீங்களோ அவனவன் தன் வீட்டிற்கு ஓடி போகிறீர்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் இந்த வார்த்தையின் பிரகாரமாக பார்க்கிற பொழுது நாம் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்களாக, கடவுளுக்கு விரோதமாக வாழ்கிற ஜனங்களாக இருக்கிறோம். கடவுள் வாசம் செய்கிற வீடாகிய ஆலயமாகிய நம்முடைய இருதயம் இன்றைக்கு பாழாகி இருக்கிறது. அந்த இருதயத்தை நாம் புதுப்பித்துக் கொள்ளுவோம். கடவுளுடைய வார்த்தையினால நம்ம கட்டி எழுப்புவோம். தூய ஆவியானவர் பலப்படுத்துவார், தொடர்ந்து நம்மை பரிசுத்தமாக்குவார். கிறிஸ்து வாசம் செய்கிற இருதயமாக நம்முடைய இருதயத்தை மாற்றுவார். அப்படியாக நம்முடைய இருதயத்தை மாற்றுகிற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய வாழ்வு இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்ளும். இந்த வார்த்தையின் பிரகாரமாக இனி வரக்கூடிய காலங்களில நாம கடவுள் வாசம் செய்கிற ஒரு புதிய ஆலயமாக நாம வாழுவோம். பாவங்களை அறிக்கிடுவோம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம், பரிசுத்தமான கடவுளுக்கு ஏற்ற ஒரு புதிய வாழ்க்கையை வாழுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.